இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை நன்மை செய்யுங்கள். நீதிமொழிகள் 3:27 சொல்லப்பட்டிருக்கு, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்ய எங்களுக்கு திராணி இருக்கேக்க அதை செய்ய தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதேன்னு சொல்லப்பட்டிருக்கு. நன்மை செய்ய திராணி இருக்கும்போது, அப்போ நாங்கள் நினைப்போம், அப்போ எங்கள்கிட்ட காசு இல்லையே, காசு எங்களை எப்போவுமே நாங்கள் ஹெல்ப் பண்ணணுன்னு நினைக்கிறது எங்களுடைய ஸ்டேட்டஸ், நாங்களே இந்த ஸ்டேட்டஸில் இருக்கிறோம், நான் எப்படி இன்னொருத்தருக்கு உதவி செய்யலாம்னு நாங்கள் நினைப்போம். ஆனால் காசு மட்டும்தான் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம்னு இல்லை. எங்களுக்கு கடவுள் நல்ல உடல் உறுப்புகளை தந்திருக்கிறார். அப்போ கை கால் நல்லபடியாக இருக்கிற போது அதை வைத்து நாங்கள் உதவி செய்யலாம் நிறைய பேருக்கு. 2 பேர் இப்போ நடக்க முடியாத ஒருத்தங்களுக்கு அந்த இடத்துல நாங்கள் நடக்கிறதுக்கு உதவி செய்யலாம். பார்வை இல்லாதவர்களுக்கு நாங்கள் அந்த ரோட்டை க்ராஸ் பண்ணி விடுறது, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே எங்களால் அதை செய்ய முடியும். அதை தாண்டி நாங்கள் போகாமல் அந்த இடத்துல அவர்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு போகிற மாதிரி இருந்தால் அது தேவனுக்கு பிரியமுடையதாக இருக்குது. அதை செய்கிறதுக்கு எங்களுக்கு திராணி இருக்கும். கஷ்டத்தில் இருக்கிறார்களுக்கு நாங்கள் ஆறுதல் சொல்லி எங்களுடைய கைகள் அவர்களுடைய கண்ணீர்களை துடைக்குமா இருந்தால் அதுவும் ஒரு நன்மை தான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உன்னோட 2 இருந்தால் நீ ஒன்றை கொடுண்டு. அப்போ எங்கள்கிட்ட 2 இருந்தால் நாங்கள் ஒன்றை கொடுக்க எங்களுக்கு அது திராணி இருக்குது. பார்வை இல்லாதவர்களுக்கு கண்ணாகவும், கை இல்லாதவர்களுக்கு கையாகவும், நடக்க முடியாதவர்களுக்கு காலாகவும் இருக்கிறது நாங்கள் அவர்களுக்கு செய்கிற ஒரு விதமான நன்மை தான். அந்த நன்மையை செய்கிறதுக்கு எங்களுக்கு திராணி இருக்குது. அந்த திராணி எங்களுக்கு இருக்கேக்க அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. நாங்கள் நன்மை செய்கிறவர்களாக மாத்திரமல்லாமல் அதை மனப்பூர்வமாக செய்கிறவர்களாக இருப்போம். Have a nice day.